வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. வரும் நாட்கள் தமிழகத்தில் கடுமையான குளிர் இருக்கும். நிகழ்வு மிக நெருக்கமாக வரும்பொழுது மழைப்பொழிவு இருக்கும். நிகழ்வு கடந்த பிறகு தமிழகத்தில் கடுமையான குளிர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை இன்றும் கடுமையான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வெளியே மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் இன்று கடுமையான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்கள் தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு. வானிலை அமைப்பு. மாலத்தீவில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதே வழியில் இலங்கைக்கு தெற்கு நிலப்பரப்பை தொடங்கி தென்கிழக்கு பகுதி வரை ஒரு நீண்ட சுழற்சியாக காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தெற்கே வடக்கே முன்னேற முடியாமல் தெற்கே படிப்படியாக தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோ தெற்கு நோக்கி பயணித்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருப்பதால் இந்த நிகழ்வு வடக்கே முன்னேற முடியாமல் தெற்கே இழுத்துச் சென்று நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணித்து செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இன்று ஒரு நாள் கடலோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் சேலம் தொடங்கி மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. நாளையிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வடக்கு நோக்கி முன்னேறி வந்தால் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கும். நிகழ்வு தெற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்று ஒரு நாள் மட்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா அருகே நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் வரும் நாட்கள் முன்னேறி வந்து அந்தமானுக்கு ஒரு காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலை வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து மீண்டும் இந்த நிகழ்வும் நிலநடுக்கோட்டு ஒட்டியே குமரிக்கடல் வழியாக பயணிக்கும் என்பதால் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது மழைப்பொழிவும், நிகழ்வு கடந்த பிறகு கடுமையான குளிரும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரும் நாட்களை பொறுத்தவரை. இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே புதுச்சேரி, மேலும் கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், மன்னிக்கவும் சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த இடங்களும் கடல் ஓரங்களில் காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை விலகும். இன்று புதுச்சேரிக்கு தெற்கே தான் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலூர், கடலூருக்கு தெற்கே தான் இன்று விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாள்தோறும் ஒரு ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் உள்பகுதியை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை. இன்று நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மாலைக்கு பிறகு மழை தொடங்கும். மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான தூறல் அல்லது லேசான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை சேலம், சேலத்துக்கு தெற்கே தான் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி பெரிய மழை வந்து முன்னேறி மழை வந்து மழை கிடைக்க வாய்ப்பில்லை. சேலத்துக்கு லேசான மழைப்பொழிவு, அதற்கு தெற்கே தான் படிப்படியாக மழை அதிகரிக்கும். கூடுதலான மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள். அதிலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு தான் மிதமான முதல் சற்று கனமழையாக டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு பகுதியில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை டிசம்பர் பத்தாம் தேதி நிகழ்வு தெற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி கடலூர் வரை கடலோ கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். அதே வேளையில் மற்ற மாவட்டங்களுக்கு குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது அந்த கடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கு பகுதி மழை கிடைக்கும் காலை நேரங்களில், மேற்கு பகுதியும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை டிசம்பர் பத்தாம் தேதியை பொறுத்தவரை. ஆனால் பெரிய அளவில் முன்னேறி வந்து உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மழை கொடுக்க வாய்ப்பில்லை. கடலோர மாவட்டங்கள் மேலும் அதனை ஒட்டிய கடலோர மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினொன்றாம் தேதியும் கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்ட கடல் ஓரங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு, தூறல் மட்டுமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் பதினொன்றாம் தேதி. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு சற்று இலங்கைக்கு தெற்கே சற்று மேற்கே முன்னேறி வரும் என்பதால் லேசான மழைப்பொழிவு தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு, மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதியும் லேசான தூறல் சாரல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை. இந்த நிகழ்வு இலங்கையிலிருந்தே நேரடியாக மேற்கு நோக்கி பயணித்திருந்தால் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கும். ஆனால் நிகழ்வு தெற்கே முன்னேறி சென்று மீண்டும் நிலநடுக்கோட்டு ஒட்டி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு டிசம்பர் ஒன்பதாம் தேதி பரவலான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு. டிசம்பர் பத்து கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும். டிசம்பர் பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் கடல் ஓரங்களில் லேசான தூறல், தென் மாவட்டங்களுக்கும் லேசான தூறல் மட்டுமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு கடந்த பிறகு டிசம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் தேதி வரை குளிர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு இப்போது சுமத்ரா தீவில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கே முன்னேறி வரும். அதே வேளையில் அந்தமான் கடற்பகுதிக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் ஒரு இணைப்பு சுழற்சியாக ஒன்றிணைந்து ஆரம்பத்தில் தனித்தனியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் அந்தமான் கடற்பகுதிக்கு வரும் நிகழ்வு செயலிழந்து வடக்கே மேற்கு நோக்கி வந்தாலும் செயலிழந்து மீண்டும் இலங்கையில் தரை மீது ஏறி இரு நிகழ்வுகளும் ஒன்றிய இணைப்பு சுழற்சியாக குமரி கடல் வழியாக இலங்கை நிலநடுக்கோட்டொட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நள்ளிரவு நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். டிசம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை நேரங்களிலும் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள், மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் மழை கிடைக்கும். டிசம்பர் பதினாறாம் தேதி இரவு நேரங்களில் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி, டிசம்பர் பதினேழு, பதினெட்டு தேதிகள் அந்த நிகழ்வு தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இந்த நிகழ்வும் நிலநடுக்கோட்டு ஒட்டிய மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் நிலநடுக்கோட்டை ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும். ஆனால் அந்த நிகழ்வு மழை கொடுக்க வாய்ப்பு இல்லை. அந்த நிகழ்வு ஒரு நீண்ட சுழற்சியாக, மெலிந்த சுழற்சியாக, வளிமண்டல சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு தமிழகத்துக்கு மழை கொடுக்க வாய்ப்பில்லை. குளிர் மட்டுமே டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் குளிர் மட்டுமே இருக்கும். அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து கடுமையான குளிர் இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் இருபதாம் தேதி சுமத்ராவுக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகுதான் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது மழைப்பொழிவு இருக்கும். நிகழ்வு கடந்த பிறகு கடுமையான குளிர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. வரும் நிகழ்வுகள் அனைத்துமே நிலநடுக்கோட்டு ஒட்டிய காற்று சுழற்சியாக பயணிக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும். வரும் நிகழ்வு இப்போதைக்கு தீவிரமடைய வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.